கொடுப்பார்கள். பல பணக்கார வீட்டு பெண்கள் அந்த பள்ளியில் இணைந்து படித்தனர். அங்கு நம் புனித அவிலா தெரசாவின் வாழ்க்கை மாறியது. அவங்களுக்கு ஒரு அழகான நல்ல ஒரு தோழி கிடைச்சாங்க. அவங்க அந்த பள்ளியில் கற்றுக் கொடுக்கும் ஒரு அருட்சகோதரி. அவர்களிடம் புனித அவிலா தெரசா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்களிடம் இளைஞர்கள் யாராவது அன்பை முன்மொழிஞ்சிருக்காங்களா என்று கேட்டாங்க. அதற்கு அந்த அருட்சகோதரி புனித அவிலா தெரசாவிடம், எம் இதயம் கடவுளுக்கு மட்டுமே உரியது, அவர் மட்டுமே எனது அன்பர் என்று சொன்னாங்க. இதை கேட்டதும் புனித தெரசா ரொம்ப ஆச்சரியம் அடைந்தாங்க. அந்த அருட்சகோதரியின் தோழமை புனித அவிலா தெரசாவின் அனைத்து கெட்ட பழக்க வழக்கங்களையும் மாற்றியது. அதன் பிறகு புனித அவிலா தெரசா கடவுளை பற்றி அதிகமா சிந்திக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க உறவினரான பீட்டருடைய தெய்வ பக்தியும் புனித ஜெரோம் எழுதிய கடிதங்களும் அவருடைய வாழ்வை மாற்றியது. திருமண வாழ்வு வேண்டாம், துறவற வாழ்வுதான் வேண்டும் என விரும்பி கார்மேல் மாதா சபையில் தனது அப்பாவின் எதிர்ப்பை மீறி கன்னியாஸ்திரியாக சேர விரும்பினாங்க. இதற்கிடையில் புனித அவிலா தெரசாவுக்கு உடல் நலமில்லாமல் போய்விட்டது. 2 ஆண்டுகள் படுக்கையில் இருந்தாங்க. இறுதியாக கோமா நிலைக்கு சென்றதால் இறந்து விடுவாங்கன்னு மருத்துவர்கள் கூறிவிட்டனர். நம் புனிதை கோமா நிலைக்கு சென்று 4 நாட்கள் கழித்து மீண்டும் சுய உணர்வு பெற்றாங்க. பூரண நலம் பெறாத நிலையில் இருந்ததால் அவங்க அப்பாவும் அவங்க ஆன்ம குருவும் தொடர்ந்து சிகிச்சை பெற வேண்டும் என்று கூறியும் புனித அவிலா தெரசா, நான் கட்டாயம் கார்மேல்
நான் உண்மையிலுமே நினச்சிட்டு இருந்தேன், என்ன மீன் இல்லைன்னா சிக்கன் வாங்கிட்டு போவோம், வாங்கிட்டு போய் கொடுப்போம்னுட்டு.
ம்.
அந்த நேரம் பார்த்தா இதுக்கு அங்காடிக்கு போயிட்டு வந்தேன். வீட்டில் அங்காடி திறந்துச்சு, நல்ல வேலை திறந்துச்சுன்னு ஃபோன் அடிச்சுட்டு வந்தேனே. நின்றுக்கிட்டு அந்த நிற்குமே அந்த ஃபோனை நின்றுட்டு சொல்கிறேன், ஏங்க அங்காடி திறந்தா வரையிட நீங்களே வந்து வாங்கி கொடுத்துருங்களா, அங்கே தானே இருக்கிறீங்க அப்படின்னா. ஐயா இது என்னடா வம்பா இருக்குன்ட்டு சரி இதை வரேன்னு சொல்லிட்டு போனேன். போய் 5-10 நிமிஷத்துல வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
வாங்கி கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்டு ஃபோன் எடுத்து அப்புறம் தான் பார்த்தா இதே தான் காட்டுது, சுவிட்ச் ஆஃப். ரியல்மி ரியல்மி ரியல்மின்னு காட்டுது.
சுவிட்ச் ஆஃபா?
ஆஃப் ஆகுது ஆன் ஆகுது, ஆஃப் ஆகுது ஆன் ஆகுது. சரி, நான் அப்புறம் தான் பக்கத்தில் இது வச்சுருந்தேன், அது பேர் என்ன ஃபோன், இந்த பவர் பேங்க்கு, அதை எடுத்து சொருகணும்னா அதுவும் இப்படியே கடிச்சானா நான் அப்படியே தூக்கி ஒரு கவரில் தூக்கி போட்டுட்டு கிளம்பி நேராக வரணும்.
சார்ஜரா? ம்.
ஃபோன் கடையில் காமிச்சேன்.